Hi friends, welcome to Sri Rengas Kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி chicken குழம்பு தாங்க எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாங்க. அது எங்கள் வீட்டு ஸ்டைலில் அம்மா இப்படி தான் எப்போதுமே வைப்பாங்க. சரி, அதை இன்றைக்கி நம்ம செய்யலாமேன்ட்டு தாங்க இன்றைக்கி வீடியோவுக்கு காமிக்கலான்னு செய்கிறோம். ஒரு சின்ன கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்காங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் உளுந்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, இது மூணையும் நல்லா பொன் வறுவலாக வறுத்து விட்டுறலாங்க. ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை தோல் உறிஞ்சி நான் இதிலே சேர்த்துக்கிறேங்க. ரெண்டு கொத்து கருவேப்பில்லை இதிலே சேர்த்து விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. ஓரளவுக்கு வதங்கி வந்தால் போதும். ஏன்னா நம்ம இது அரைச்சி திரும்பி நம்ம குழம்புல கொதிக்க தான் விட போகிறோம். ஒரு பாதி அளவு வதக்கி வந்தாவே போதுங்க. இது கொஞ்சமாக நம்ம மூணு டேபிள் ஸ்பூன் மட்டும் தேங்காய் துருவல் போட்டிருக்கேன் நான். நீங்கள் ஒரு கிலோ சிக்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட தேங்காய் அரை மூடி தேங்காவை ஃபுல்லாக சேர்த்து விட்டுருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுறலாங்க. இப்போ குழம்பு த செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்து விட்டுருக்கேன். சின்ன வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்து விட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயத்தில் பண்ணும்போது நல்லாயிருக்கும். இன்னும் கூட குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பில்லை போட்டுவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கிட்டே இருக்கும்போதே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம சேர்த்து விட்டுறலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. ஒரு கைப்பிடி புதினா கொத்தமல்லி இலையை சேர்த்து விட்டு நல்லா இதோட வதக்கி விட்டுறலாம். வெங்காயத்தோடு வதக்கும்போது நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு தக்காளியை நான் மிக்சியில் அடித்து நான் இதிலே சேர்த்து விட்டுக்கிறேங்க. தக்காளியாக இருந்தால் பிள்ளைங்க ஒன்று ஒன்றா பொறுக்கிட்டு இருப்பாங்க. இதிலே சேர்த்து விட்டுறலாங்க. நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளியோட பச்சை ஸ்மெல்லாம் போயிடும். நல்லா வதக்கி விட்டுருங்க. கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாங்க. கொஞ்சமாக சிக்கனை அரை கிலோ சிக்கனை நான் கழுவி இதோட சேர்த்து விட்டுக்கிறேன். கொஞ்சமாக கரம் மசாலா தூளையும் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் போடும்போதே போட்டிருக்கணும், நான் மறந்துட்டேன். நான் இப்போ போடுறேன். மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்தவாறு போடுங்க. ஏன்னா நம்ம மிளகு வேறு போட்டிருக்கோம், அதனால் காரமாக இருக்கும். அரை கிலோ சிக்கன் தானுங்களே. நீங்கள் வேணும்னா இன்னும் கூட நீங்கள் மிளகாத்தூள் வேணால் சேர்த்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டாச்சு. அரிசி கழுவுன தண்ணி கொஞ்சம் ஊற்றியாச்சுங்க. நல்லா பத்து நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். மூடியை போட்டு விட்டுறலாம்.
இப்போ நம்ம வதக்கி வச்ச சின்ன வெங்காயத்தை நம்ம அரைச்சி எடுத்துடலாங்க. நல்லா ஆறிடுச்சு. சின்ன ஜாரில் போட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. குழம்பு நல்லா சிக்கன் வெந்து வந்துருச்சிங்க. இதையும் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி கூட தண்ணி ஊற்றலாம். நம்ம உளுந்தம் பருப்பு போட்டிருக்கிறதுனால குழம்பு கொஞ்சம் திக்காக தான் வரும். கொஞ்சம் தண்ணி கூட கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஸ்டேஜில் உப்பு கூட செக் பண்ணிவிட்டு திரும்பி உப்பு தேவைப்பட்டால் கூட நீங்கள் திரும்பி உப்பு கொஞ்சம் வேணால் போட்டு விட்டுக்கலாம். நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. கொதிச்சு வந்துருச்சு. பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலையை சேர்த்து விட்டுறலாங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சிக்கன் குழம்பு டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சிங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உடனே உடனே வரும். Thank you for வாட்சிங்.